அரகர சிவ சிவ
மகா சிவராத்திரியை முன்னிட்டு இன்று வரலாற்று சிறப்புமிக்க நகுலேஸ்வர ஆலயத்திலிருந்து பஞ்ச ஈஸ்வரங்களுக்கான தரிசன யாத்திரை அதிகாலை வேளை நகுலேஸ்வர பெருமான் ஆலய பிரதம குருக்கள் ஆசீர் வழங்கி ஆரம்பித்ததை தொடர்ந்து தற்போது வரலாற்று சிறப்புமிக்க ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தை வந்தடைந்து தற்போது ஆலய பிரதம குருக்கள் ஐயா அவர்கள் எம்பெருமான் சிவலிங்க பெருமானுக்கு பூசை வழிபாடுகள் நிறைவேற்றி இப்பொழுது குருக்கள் ஐயா அவர்கள் ஆசிரியரை.
பதையே ஹர ஹர மகாதேவா. எல்லாம் வல்ல ஏகாவன பெருமானுடைய திருப்பாத கமலங்களை மனதிலே போற்றி வணிந்து இன்றைய தினம் உன்னதமான ஒரு நன்னாள், தீர்த்தத்தலமாக விளங்குகின்ற வடமாகாணத்தின் நகுலேஸ்வரம் பதியிலிருந்து இந்த சிவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு உலக மக்களினுடைய உய்வுக்காக வேண்டி இந்த யாத்திரையானது ஆரம்பமாகியுள்ளது. இந்த யாத்திரையின் ஊடாக நமது சைவ சமயத்தினுடைய தொன்மை ஒரு உன்னதமான நிலைக்கு எட்டப்பட வேண்டும். எல்லாம் வல்ல நகுலேஸ்வர பெருமானும் எங்களது தான்தோன்றீஸ்வர பெருமானும் இவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த யாத்திரையானது மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெறுவதற்கு அவர்களுடைய திருவருள் என்றென்றும் கிட்ட வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்து இந்த யாத்திரையை சிறப்பான முறையிலே அமைவதற்கு எமது ஆசிகளை நல்கி அமைகிறேன். நன்றி. ஹரஹர நம பார்வதீபதையே.
பஞ்ச ஈஸ்வரங்களுக்கான தரிசன யாத்திரையில் வரலாற்று சிறப்புமிக்க ஒட்டுசுட்டான் தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்திற்கு தரிசன யாத்திரை அடியார்கள் வருகை தந்த போது வரவேற்று பூசை வழிபாடுகள் சிறப்பாக ஆற்றி தற்போது ஆசியுரை வழங்கிய நமது மதிப்புக்குரிய குருக்கள் ஐயா அவர்களுக்கு நமது இலங்கை முதலுதவி சங்க இந்து சமய தொண்டர் சபையின் சார்பாகவும் தொண்டர் சபை தொண்டர்கள் சார்பாகவும் யாத்திரை அடியார்கள் அடியார்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. ஓம் நம சிவாய. சைவம் காப்போம். ஓம் நம சிவாய. சைவம் காப்போம். ஓம் நம சிவாய. சைவம் காப்போம். ஓம் நம சிவாய.